ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போறோம்னா, பிரதம மந்திரி அன்னபூர்னா யோஜனா திட்டம். இந்த திட்டத்தின் பயன்கள் குறித்து தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, Follow பண்ணிக்கங்க. பெண்களின் நலனுக்காகவும் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காகவும் மத்திய அரசும் மாநில அரசும் பல்வேறு திட்டங்களை வந்து அறிவித்துட்டு வராங்க. அந்த அடிப்படையில் பெண்கள் சுய தொழில் தொடங்குவதற்கு அவர்களுடைய நிதி தேவைகளை ஈடு செய்வதற்கு மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு திட்டம் தான் அன்னபூர்னா யோஜனா திட்டம். பெண் தொழில் முனைவோர்களுக்கு என்று கொண்டு வரப்பட்டுள்ள இந்த திட்டத்தின் மூலம் தொழில் தொடங்க கடன் வந்து வழங்குறாங்க. இந்த கடன் வந்து மத்திய அரசினுடைய ஒரு திட்டமாக வந்து இது இருக்குது. சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகத்தின் கீழே இந்த திட்டம் வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. இந்த கடன் வந்து ஆஃப்லைன் மூலமாக தான் வந்து விண்ணப்பிக்க முடியும். ஹோட்டல் அல்லது ஃபுட் கேட்டரிங் தொழிலை தொடங்க நினைக்கும் பெண் தொழில் முனைவோருக்கு 50,000 ரூபாய் வரையும் இந்த திட்டத்தின் மூலமாக வந்து கடன் கொடுக்குறாங்க. இன்றைய காலகட்டத்தில் சுய தொழில் செய்து அதன் மூலம் சம்பாதிக்கும் பெண்கள் வந்து ஏராளமாக வந்து இருக்காங்க. இருப்பினும் சுய தொழில் தொடங்க வேணும்னா நிதி வசதி வந்து கட்டாயம் வந்து தேவைப்படும். இதனால் வந்து பல பெண் தொழில் முனைவோர்களின் கனவு வந்து வெறுங்கனவாகவே போயிடுது. அவங்களுக்கு வந்து தொழில் தொடங்குவதற்கான முதலீட்டுக்கு பணம் இல்லாத சூழலில் இது போன்ற திட்டங்கள் வாயிலாக கடன் பெற்று அவங்க வந்து கடையை வந்து இல்லை தொழிலை வந்து செய்துக்கலாம். இந்த திட்டத்தின் கீழே ஹோட்டல் அல்லது ஃபுட் கேட்டரிங் பிசினஸ் தொடங்க பெண் தொழில் முனைவோர்களுக்கு 50,000 வரையும் வங்கி கடன் வந்து வழங்குறாங்க. இந்த கடன் வசதி மூலமாக நாட்டில் வந்து பெண் தொழில் முனைவோர்களின் எண்ணிக்கையை வந்து மேலும் வந்து அதிகரிக்கணும் அப்படிங்கிறது இந்த திட்டத்தினுடைய முக்கிய நோக்கமாக வச்சிருக்காங்க. மத்திய அரசினுடைய இந்த அன்னபூர்ணா திட்டத்தின் கீழே ஒவ்வொரு பெண் தொழில் முனைவோருக்கும் வங்கி அல்லது நிதி நிறுவனங்கள் வாயிலாக 50,000 ரூபாய் வந்து கடன் வழங்குறாங்க. இந்த கடன் தொகையில குளிர்சாதன பெட்டி, மேஜைகள், சேர்கள், சமையலுக்கு தேவையான பாத்திரங்கள், அடுப்பு, உணவுப் பொருட்கள், சமையல் கருவிகள் போன்றவற்றையும் வந்து வாங்கிக்கலாம். இந்த தொழில் கடனை திரும்ப செலுத்துவதற்கு 3 ஆண்டுகள் வந்து கால அவகாசம் கொடுக்குறாங்க. அதே போல் முதல் மாத தவணையை வந்து நீங்கள் செலுத்த வந்து தேவையில்லை. இந்த திட்டத்தின் கீழே சலுகை பெற நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா ஃபுட் கேட்டரிங் துறையில் வந்து அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் 18 வயசுக்கு மேற்பட்டவராகவும் இந்தியாவில் வசிக்கக்கூடியவராகவும் வந்து நீங்கள் இருக்கணும். அதே போல் தொழில் தொடங்குவதற்கு நீங்கள் தனியாகவும் தொடங்கலாம், கூட்டாகவும் வந்து தொடங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உணவு கடைகள், கேண்டீன்கள், டிஃபன் கடைகள் போன்ற சிறிய அளவிலான தொழிலாகவும் இருக்கலாம். இந்த சுய தொழிலானது தொடங்கி குறைந்தது ஒரு வருடமாவது நிறைவடைந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் கடன் பெறும் விண்ணப்பதாரர் வந்து எந்த ஒரு வங்கி அல்லது நிதி நிறுவனங்களிலும் இருந்தும் பெறப்பட்ட கடனை தவறாமல் திருப்பி செலுத்தி இருக்கணும். விண்ணப்பதாரர் வந்து திருப்திகரமான சிபில் ஸ்கோரை வந்து கொண்டிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு பொதுவான தகுதி வரம்பு மட்டுமே. மேலும் வந்து கடன் வழங்கும் நிறுவனம் மற்றும் தொழில் செய்யும் இருப்பிடத்தை பொறுத்து குறிப்பிட்ட தகுதி வரம்புகள் வந்து மாறுபடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்னபூர்ணா திட்டத்தின் கடன் தொகை காலம் வந்து இந்த திட்டத்தின் கீழே தகுதி வாய்ந்த பெண் தொழில் முனைவோர்களுக்கு 50,000 ரூபாய் வந்து வழங்குறாங்க. இந்த கடன் தொகையை திருப்பி செலுத்த 3 ஆண்டுகள் 36 மாதங்கள் வந்து கால அவகாசம் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த திட்டத்தினுடைய இன்னொரு சிறப்பு அப்படி என்னன்னா, கடனுக்கான அப்ரூவல் வந்த பிறகு முதல் தவணையை செலுத்த தேவையில்லை. மேலும் இந்த திட்டத்தின் கீழே வழங்கப்படும் கடன் தொகைக்கு சந்தை நிலவரம், வங்கி திட்டத்தின் கீழே வந்து ஆகியவற்றை பொறுத்து உங்களுக்கு வட்டி விகிதம் வந்து மாறும். இது நிறைய வங்கியில் வந்து இதற்காக வந்து கடன் கொடுக்குறாங்க. Central Bank of India, Allahabad Bank, UCO Bank, Syndicate Bank, State Bank of India, Punjab Baroda வங்கி, Canara Bank, Union Bank of India, Indian Bank, Indian Overseas Bank, Oriental Bank of Commerce, Andhra Bank, Corporation Bank. இந்த பேங்க்லாம் இதற்கான கடனை வந்து கொடுக்குறாங்க. சுயதொழில் தொடங்க ஆர்வம் உள்ள பெண்கள், சுயதொழில் தொடங்க வழி இல்லாத பெண்கள் இந்த திட்டத்தின் கீழே வழங்கப்படும் கடன் உதவியை பெற மேலே கொடுக்கப்பட்டுள்ள வங்கிகளுக்கு நேரில் சென்று இந்த திட்டம் குறித்து வங்கி மேலாளர்கிட்ட பேங்க் மேனேஜர்கிட்ட விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர்கள் நேரடியாக நீங்கள் ஃபுட் கேட்டரிங் வைக்க போகும் இடம் அல்லது வைக்கப்பட்டுள்ள இடத்தை முதலில் நேரில் வந்து ஆய்வு செஞ்சுட்டு அதற்கு தகுதியானவர்களாக நீங்கள் இருந்தாங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கடன் தொகையை வந்து வழங்குவாங்க. ஆய்வு முடிஞ்சோனும் தேவையான ஆவணங்கள் சமர்ப்பித்து திட்டத்திற்கு பதிவு செய்ய சொல்லுவாங்க. பதிவு செய்த பிறகு குறைஞ்சபட்சம் 3 முதல் 6 நாட்களில் உங்களுடைய ஆவணங்கள் அனைத்தும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மூலம் சரிபார்க்கப்பட்டு 50,000 உங்களுடைய வங்கி கணக்கில் நேரடியாக வந்து வழங்குவாங்க. ஆவணங்கள் மிக சரியாக இருக்கும் பட்சத்தில் 2 நாட்களுக்குள்ளாவே கூட இந்த கடன் வந்து உங்க வங்கி கணக்கில் வந்து டெபாசிட் செய்யப்படும். பெண் தொழில் முனைவோர்கள், அது குறிப்பாக ஹோட்டல் வைக்க விரும்புறவங்க இந்த பிரதம மந்திரி அன்னபூர்னா யோஜனா திட்டத்தை பயன்படுத்திக்கிங்க. நன்றி.